ஹலோ வியூவர்ஸ், இன்றைக்கி நம்ம சிவப்பரிசி, எங்கள் ஊரில் புட்டரிசின்னு சொல்லுவாங்க, இதில் எப்படி புட்டு பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ நான் ஒரு ஹாஃப் கேஜி புட்டரிசி வாங்கியிருக்கேன். இதை நல்லா தண்ணியில் விட்டு அலம்பிட்டு ஒரு 6 மணி நேரம், 6லேருந்து 8 மணி நேரம் வந்து நல்லா ஊற வச்சிடணும். காலையிலேயே நீங்கள் ஊற வச்சுருங்க. ஸோ ஈவினிங் ஒரு 4 ஓ கிளாக், காலைல ஒரு 6 to 7 O clock ஊற வச்சிங்கன்னா தண்ணி முழுகிற அளவுக்கு விட்டு ஊற வச்சுருங்க. ஈவினிங் ஒரு 4 ஓ கிளாக்கு அந்த ஊறின அரிசியை தண்ணி வடிச்சிட்டு நீங்கள் உலர வச்சு மிஷினில் அரைச்சிக்கலாம். ஸோ 1 கிலோ 2 கிலோ இருக்கும்போது நீங்கள் மிஷினில் அரைச்சிக்கலாம். ஸோ ஹாஃப் கேஜினால நம்ம மிக்சிலேயே அரைக்கலாம். ஸோ நல்லா நான் அலம்பிடுறேன். இப்போ நம்ம மிக்சியில் அரைக்கிறத நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது நல்லா ஊற வச்சாச்சு. ஒரு தட்டு போட்டு ஸோ நல்லா ஊறின அரிசியை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மிக்சியில் போட்டு அரைச்சி சலிச்சு எடுத்துக்கலாம். சலிக்கிறதுக்கு நீங்கள் ஒரு டம்ளர் கூட இந்த மாவு மேலே வச்சு இப்படியே தேய்ச்சி விட்டிங்கன்னா அழகாக கீழே சிந்தாமல் சலிச்சிடலாம். பாருங்கள். ஸோ நான் இந்த ஹாஃப் கேஜி ரைஸை கொஞ்சம் கொஞ்சமாக நான் மிக்சியில் போட்டு அரைச்சி சலிச்சு எடுத்துக்கிட்டேன். அவ்வளோதான், சலிச்சாச்சு. ஈஸியாக இருக்குது பாருங்கள். இப்போது நம்ம அரைச்ச மாவை இட்லி பாத்திரத்தில் தண்ணி விட்டு கீழ்த்தட்டில் துணி போட்டு அந்த மாவை வச்சு மூடி வேக வச்சிடலாம். ஒரு தடவை ஆவியில் வச்சிடணும். ஒரு 10 மினிட்ஸ் வேக விடுங்க. ஸோ வேக வச்ச அரிசியை மாவை நல்லா வேக வைக்கணுங்க. ஒரு 10 மினிட்ஸு ஆவியில் வேக வச்சு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக மாவை போட்டு இட்லி பாத்திரத்தில் போட்டு மூடி வச்சு வேக வச்சு ஒரு பெரிய பிளேட்டில் ஆற வச்சிடணும். ஆற வச்சுட்டு ஸோ மறுநாள் தான் நம்ம புட்டு செய்ய முடியும். நல்லா ஆற வச்சுட்டு எடுத்து ஆற வச்சிடணும் பிளேட்டில் போட்டு. அடுத்த நாள் என்ன பண்ணணும்னா அந்த மாவில் நம்ம கொஞ்சம் இப்போ நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக இந்த கட்டியெல்லாம் எடுத்துட்டு இப்போது நல்லா 2 டம்ளர் தண்ணியில் நல்லா சால்ட்டு போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து தெளித்து நல்லா பிசையணும். மறுநாள் காலைல நான் பண்ணுறேன். 2 நாள் ஆகுங்க இந்த புட்டு செய்கிறதுக்கு. முன்னாடி நாள் மாவு ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். அடுத்த நாள் புட்டு என்றைக்கு வேணுமோ அன்றைக்கி செஞ்சுக்கலாம் புட்டு. இது ஆக்சுவலாக ஆற வச்சு வச்சுட்டா இந்த மாதிரி உப்பு தண்ணியை நல்லா பிசறணும்.
நல்லா தண்ணியோடு அந்த மாவும் சேர்ந்து கலந்துரும். நீங்கள் அந்த மாவை பிடிச்சிங்கன்னா கையில் ஒரு பிடி படணும். அந்த அளவுக்கு தண்ணியை விட்டு விட்டு தெளித்து தெளித்து பிசையணும். உப்பு தண்ணி, சால்ட்டு போட்டு உப்பு தண்ணி. ஸோ இப்போ இந்த ஊற ஊற தான் உங்களுக்கு வந்து புட்டு ரொம்ப சாஃப்டாக வரும். இங்கே பாருங்கள், இப்படி பிசைஞ்சால் இப்படி ஒரு கொழுக்கட்டை மாதிரி வரணும் கையில். ஸோ அந்த அளவுக்கு வர வரைக்கும் தண்ணியை தெளித்து தெளித்து நல்லா பெசரிடணும். ஸோ பிசைஞ்சாச்சு. இதை நம்ம நல்லா சேர்த்து வச்சு ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடணும். ஒரு 15 மினிட்ஸ் மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம அதுக்குள்ளே நம்ம தேங்காய், வேண்டிய தேங்காய், ஏலக்காய் இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். சரிங்களா? ஏலக்காய், தேங்காய் எல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம மூடி வச்சுருந்த அந்த புட்டு மாவு நல்லா ஊறணும். அதை எடுத்து நம்ம ஆஸ் யூஷுவலாக எப்பவும் போல் இட்லி வேக வைக்கிற மாதிரியே பாத்திரத்தில் போட்டு வேக வச்சு எடுக்கலாம். இதை பாருங்கள், வெந்துருச்சு. புட்டு எப்படி இருக்குது பாருங்கள், நல்லா சாஃப்டாக வந்துருச்சு, வாசமாக இருக்கும். ஸோ இதை போட்டுட்டு கரண்டியில் எடுத்து எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக போடலாம். நீங்கள் புட்டு அவிக்கிற அந்த பாத்திரம் இருந்தால் கூட, ஸோ புட்டரிசி மாவு ஒரு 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 கரண்டி, அப்புறமா தேங்காய் ஒரு கரண்டி, அந்த மாதிரி கூட நீங்கள் போட்டு அதுலேயும் வேக வச்சு கூட எடுத்துக்கலாம். ஸோ நான் அது கூட வேக வச்ச புட்டோட முதல்ல ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். நெய் போட்டு நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா வேண்டிய அளவு தேங்காய் துருவல், ஏலக்காய் வாசத்துக்கு சேர்த்து சர்க்கரை நான் போட்டிருக்கேன். நீங்கள் நாட்டு சர்க்கரை கூட யூஸ் பண்ணிக்கலாம், சூப்பராக இருக்கும். நான் நார்மல் சர்க்கரை தான் போட்டிருக்கேன். போட்டு நல்லா கலந்துட்டு இது பாருங்கள், புட்டு ரெடி ஆயிடுச்சு. சாஃப்டாக இருக்குங்க சாப்பிட்றதுக்கு, ரொம்ப ஹெல்த்தியானது. இதில் அயன் இருக்குது, நிறைய ஃபைபர் இருக்குது, ப்ளட் சுகரை கண்ட்ரோல் பண்ணும், கொலஸ்ட்ராலை கண்ட்ரோல் பண்ணும். ஸோ டயபெட்டிஸ்க்கு ரொம்ப நல்லது. நீங்கள் சுகருக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்குங்க. நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து ரொம்ப உடம்புக்கு வந்து அனிமிக்காக இருக்கவங்க சாப்பிடுவாங்க. ரொம்ப அயன் ரொம்ப நல்லது. எங்கள் ஊர்லலாம் வந்து பிள்ளைங்க பெரியவளானால் ஃபஸ்ட்டு இந்த புட்டு தான் செஞ்சு தருவாங்க, உடம்புக்கு ஸ்ட்ரென்த்துன்ட்டு. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.